Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா கார சட்னி தாங்க பார்க்க போகிறோம். லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் கொண்டு போகிற மாதிரி அருமையான ஒரு கார சட்னி எப்படி தயார் பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நந்து பாப்பா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது போல் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 5 பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு சேர்த்ததுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணலாங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாங்க. வெங்காயம் பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 3 பழுத்த தக்காளியாக இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான மிளகாய் சேர்த்துக்கலாங்க. 4 மிளகாய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கேற்ப மிளகாயோட அளவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப காரம் சாப்பிடுவீங்க அப்படின்னா மிளகாயோட அளவை கூட்டிக்கலாங்க. மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. அதுக்கு பிறகு 2 பல் தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க, அதை இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்கறதுனால இந்த சட்னி ரொம்பவே கூடுதல் சுவையாக இருக்குங்க. நீங்கள் தேங்காய் சேர்த்து வறுக்கிறதுனால, வறுத்து செய்யறதுனால லஞ்ச் பாக்ஸுக்கு கொண்டு போனால் கூட அந்த சட்னி கெட்டு போகாதுங்க. 3 கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்குறேங்க, அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இதெல்லாம் வதங்கினதுக்கு பிறகு பொட்டுக்கடலை 4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாங்க. பொட்டுக்கடலை ரொம்பவே ஹெல்த்திங்க, அதனால் சட்னியில் சேர்த்துக்கிறதுனால அதனுடைய டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதையும் நம்ம வறுத்து சேர்க்கறதுனால சட்னி அவ்வளோக்கா கெடாதுங்க, சூப்பராக இருக்கும். இது நீங்கள் குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த சட்னி கொடுத்து விடலாங்க. இட்லி, தோசை, பணியாரம் அப்படின்னு ஏதாவது நீங்கள் டிஃபன் பாக்ஸில் கொடுத்து விட்டீங்கன்னா இந்த சட்னி மத்தியானம் வரைக்கும் கெடாதுங்க. இது போல் நீங்கள் சட்னி அரைச்சி கொடுத்துடலாம். இந்த சட்னிக்கு தேவையான உப்பு 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. கல் உப்பு சேர்த்துருக்குறேன். அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜில் கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறமா இது போல் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ அந்த பேனையே நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியும் இதிலையே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க.
இது போல் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துடலாங்க. தாளிக்கிறதுக்கு திருப்பியும் அதே பேன் எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு 2 ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு எல்லாம் சேர்ந்து 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. கூடவே 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நான் 2 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கிறேங்க, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாங்க. இது போல் நல்லா வதங்கினதுக்கு பிறகு நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாங்க. சட்னியில் இந்த தாளிப்பை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுடலாங்க. நம்ம பொட்டுக்கடலை சேர்த்து செய்யும்போது இந்த சட்னி ரொம்பவே நல்லா கெட்டியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த சட்னி தோசை, இட்லி, பணியாரம் அப்படின்னு எல்லா வகையான டிஃபன் ஐட்டத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸு கொடுத்து விடலாங்க, கெட்டு போகாது. நம்ம வறுத்து செஞ்சுருக்கிறோமில்ல எல்லா பொருளையும், அதனால் அவ்வளோ சீக்கிரமாக கெட்டு போகாது. நீங்கள் கண்டிப்பாக லஞ்ச் பாக்ஸு கொடுத்து விடலாங்க. இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் Nandhu papa கிச்சனுக்கு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.